ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஞானபீட நிறுவனர் சுவாமி சித்தகுருஜி அருளிய நந்தி ஜீவநாடி அற்புதங்கள். பகுதி 4. பெண்ணை பிடித்த ஆவியை விலக்க வழிகாட்டிய நந்தீஸ்வரர்.
துர்மரணமடைந்தவர்களின் ஆவி சிலரை பிடிப்பதும், அதனால் அவர்கள் பலகாலம் அவதியுறுவதும், பின்பு அதற்கான பூஜைகள் செய்து அதிலிருந்து விடுதலை அடைவதும் நாம் சாதாரணமாக கேள்விப்பட்ட ஒன்றுதான். ஆனால் துர்மரணம் அடைந்த ஒருவரின் ஆவி இன்னொருவருடைய உடலில் புகுந்து கொண்டு ஏற்கனவே தன்னோடு இறந்தவர்களின் ஆவிகள் இருக்கும் இடத்தில் தன்னை சேர்த்து விட்டால் விலகி விடுவதாக கூறுவதும், குறிப்பாக நடுக்கடலில் தான் இறந்த இடத்திற்கு சென்றால் விலகுவதாகவும் கோரிக்கை வைப்பது என்பது ஒரு வேடிக்கையான விசித்திர சம்பவமாகும். இதுபோன்ற ஓர் அமானுஷ்ய சம்பவத்தை நந்தீஸ்வரர் தெளிவுபடுத்திய ஒரு நிகழ்வை இப்போது பார்ப்போம். அன்று காலை 6 மணி அளவில் பூஜை செய்வதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் போது ஓர் அலைபேசி அழைப்பு தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தது. யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை என்றால் இத்தனை அழைப்புகள் வராதே என்று எண்ணியவாறு கைபேசியை எடுத்து அழைப்பை ஏற்று பேசத் தொடங்கினேன். மறுமுனையில் ஓர் ஆண் குரல், குருஜி, நாங்கள் மலேசியா கோலாலம்பூர் ஏர்போர்ட்டிலிருந்து பேசுகிறோம். இன்னும் 1 மணி நேரத்தில் திருச்சிக்கு விமானம் ஏறிடுவோம். திருச்சி வந்து இறங்கி நேராக உங்களை பார்க்க வர்றோம். தயவு செஞ்சு இன்னைக்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்துடுங்க என்று கனிவாக பேசி அவசர அவசரமாக இணைப்பை துண்டித்தார். சரி, பரவாயில்லை, வரட்டும், எல்லாம் நந்தீஸ்வரர் அருள்தான் என்று நினைத்து பூஜையை முடித்துவிட்டு வழக்கம் போல வந்திருந்தவர்களுக்கு ஜீவநாடியை படிக்கத் தொடங்கினேன். பிற்பகல் 3 மணி அளவில் ஒரு குடும்பத்தினர் மலேசியாவிலிருந்து வந்திருப்பதாக தெரிவித்த என் உதவியாளர், குருஜி, அவங்க இன்று காலையிலேயே உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டதா சொன்னாங்க என்றார். உடனே உள்ளே வர சொன்னேன். உள்ளே வந்து தங்களை அறிமுகப்படுத்தினர் அவர்கள். வணக்கம் குருஜி, காலையில் மலேசியா ஏர்போர்ட்டிலிருந்து பேசினது நான் தான். மலேசியாவில் கிளாங் என்ற ஊரிலிருந்து நாங்கள் வர்றோம். இவங்க என் மனைவி. நான் சொந்தமாக டாக்ஸி வச்சுருக்கேன். நானே அந்த வண்டியை ஓட்டிக்கிறேன். இவங்க எனக்கு ஒரே பொண்ணு, 28 வயசாகுது. டிகிரி முடிச்சுட்டு தெலுக்பாங் லிமாக்கராங் என்ற ஊரில் தோஷிபா என்கிற கம்ப்யூட்டர் உதிரி பாகம் தயாரிக்கிற கம்பெனியில் தர கட்டுப்பாடு அதிகாரியாக வேலை செய்கிறாங்க. கடந்த 7 மாதமாக வேலைக்கு சென்றால் அடிக்கடி வேலை செய்யும்போது மயக்கம், அதுக்கு பின்னாடி தனக்குத்தானே பேசுகிற சூழ்நிலையும் உருவானது. ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு ஒரு தடவை இது மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ 3-4 தடவை வருது.
மலேசியாவில் பல மனநல மருத்துவர்களை பார்த்தோம். அவங்க எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இங்கே உள்ள கருப்புசாமி, மதுரை வீரன் கோயில், மகா மாரியம்மன் கோயில் என்று போய் தாயத்து கயிறு கட்டி பூஜை செய்யாத இடமே இல்லை. இன்னும் சரியான பாடு இல்லை. கடைசியாக உங்ககிட்ட ஜீவநாடி பார்க்க வந்திருக்கோம். நந்தீஸ்வரர் தான் எங்கள் மகளை இதிலிருந்து மீட்டு தரணும் என்று கூறி கைகூப்பியபடி கண்ணீர் மல்கினார். இதற்குள் அப்பெண் அடிக்கடி கண்களை உருட்டி உருட்டி பார்ப்பதும் தலைமுடியை களைத்து விடுவதுமாக இருந்தார். அப்பெண்ணை அக்கோலத்தில் பார்க்கும்போது எனக்கே பரிதாபமாக இருந்தது. நந்தீஸ்வரரை வணங்கி ஜீவநாடியை படிக்கத் தொடங்கினேன். மகளே, 7 மாதங்களுக்கு முன்னாடி இந்த பெண் தன் தோழிகளோடு கோலாசிலாங்கர் என்ற கடற்கரைக்கு சென்றிருந்தாள். அன்று மாலை வேளையில் சில மாமிச உணவுகளை புசித்தபடியே கடல் நீரில் விளையாடி கொண்டிருந்தாள். ஓராண்டுக்கு முன் இரவு நேரம் இந்தோனேஷியாவிலிருந்து மலேசியாவில் குடியேற 12 இந்தோனேஷியர்கள் திருட்டுத்தனமாக படகில் அந்த கடற்கரையை நோக்கி வரும்போது கரையிலிருந்து 3 மைல் தொலைவில் கடல் ரோந்து படை அவர்களை நோக்கி விரைவாக வந்தது. அப்படகை பார்த்து அவர்கள் பயத்தில் கடலில் குதித்து விட்டனர். அப்போது தப்பிக்க முடியாமல் அந்த 12 பேரும் மடிந்தனர். அவர்களின் ஆவியில் ஒன்று இப்பெண்ணை பிடித்துள்ளது. மலேசிய நாட்டில் வாழ வேண்டும் என்ற ஆசையில் வந்த ஒரு ஆணின் ஆவியே இப்பெண்ணுக்குள் புகுந்துள்ளது என்று உரைத்தார். இதை நந்தீஸ்வரர் உரைத்ததும் அப்பெண்ணின் தாய் தந்தையர் தம்முடைய பெண் தோழிகளோடு அங்கு சென்றதும் கடந்த வருடம் கடலில் இதுபோன்ற கள்ளக்குடிக்கை இதை நந்தீஸ்வரர் உரைத்ததும் அப்பெண்ணின் தாய் தந்தையர் தம்முடைய பெண் தோழிகளோடு அங்கு சென்றதும் கடந்த வருடம் கடலில் இதுபோன்ற கள்ளக்குடியேறிகள் இறந்த சம்பவமும் உண்மைதான் என்று உறுதிபட கூறினர். பாவம் அந்த பெற்றோர். இதிலிருந்து எப்படியாவது எங்கள் பெண்ணை காப்பாத்துங்க குருஜி என்று கண்கலங்கியபடி மன்றாடத் தொடங்கிவிட்டனர். அப்போது அந்த பெண் ஆவேசமாக கத்தி ஏதேதோ புரியாத பாஷையில் பேசத் தொடங்கினாள். அப்பெண்ணின் தந்தை, இது இந்தோனேஷிய பாஷை, இவளை விட்டு விலக முடியாது என்று அந்த ஆவி கூறுவதாக மொழிபெயர்த்து கூறினார். அவர்களை சமாதானம் செய்து, கவலைப்படாதீங்க, எல்லாம் நந்தீஸ்வரர் வழிகாட்டுவார் என்று கூறியபடி மீண்டும் ஜீவநாடியை படித்தேன். மகளே, இப்பெண்ணை பிடித்த இந்த ஆவி விலக வேண்டுமென்றால் அந்த 12 இந்தோனேஷியர்களும் கடலில் எந்த இடத்தில் அகால மரணம் அடைந்தார்களோ அந்த இடத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை நள்ளிரவில் சென்று நான் உரைப்பது போல ஒரு சிறிய பூஜையை செய்து ஒரு பூசணிக்காயையும் பெண்ணையையும் ஒன்றாக கடலுள் விடுவது போல் பாவனை செய்து பூசணிக்காயை கடலினுள் வீசிவிட்டு பெண்ணை படகில் மீண்டும் ஏற்றிக்கொண்டு திரும்பிவிட வேண்டும். இப்படி செய்தால் அந்த ஆவி விலகிவிடும். தன்னோடு மரணம் அடைந்தவர்களின் ஆவி அந்த கடலில் சுற்றி கொண்டிருப்பதால் அந்த ஆவிகளோடு சேர்வதற்காக பெண்ணை விட்டு விலகிவிடும் என்று உரைத்தார். இதை அவர்களிடம் கூறும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வித்தியாசமான பூஜை. கடலில் இரவில் படகில் செல்ல வேண்டும். இது சாத்தியப்படுமா என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. இருந்தாலும் நந்தீஸ்வரரை நம்பினால் கைவிடமாட்டார் என்பது எனது அழுத்தமான அனுபவபூர்வமான நம்பிக்கை. அப்பெண்ணின் பெற்றோர்கள் எப்படியாவது இதை செய்து முடிக்கிறோம் என்று உறுதியாக கூறிவிட்டு நன்றி சொல்லி அவளை அழைத்து கொண்டு புறப்பட்டனர். அவர்கள் விடைபெற்று சென்ற 11 நாட்களுக்கு பிறகு அதே குடும்பத்தினர் அலைபேசியில் அழைத்தனர். இன்று வெள்ளிக்கிழமை குருஜி, நந்தீஸ்வரர் கூறிய பரிகாரத்தை இன்று இரவு செய்ய போகிறோம். ஒரு மீன்பிடி படகு ஏற்பாடு செய்துள்ளோம். கடல் ரோந்து படையினரிடமும் இதற்கான அனுமதியும் வாங்கிக் கொள்ளோம். பரிகாரம் நல்லபடி நடைபெற நந்தீஸ்வரர் ஆசி வேண்டும் என்றனர். நந்தீஸ்வரரை வணங்கி ஆசி வேண்டினேன். அனைத்தும் நல்லபடி நடக்கும், ஆசிகள் என்று ஆசி அருளினார். அவர்களிடம் ஆசியை தெரிவித்து நல்லபடியாக செய்யுங்கள் என்றேன். ஒரு வாரத்தில் ஒரு மாலை பொழுதில் அவர்கள் மீண்டும் அலைபேசியில் தொடர்பு கொண்டனர். அன்றிரவே பரிகாரத்தை செய்ததாகவும் பெண் படிப்படியாக 3 நாட்களில் சீராகிவிட்டதாகவும் இப்போது அப்பெண் நல்லபடியாக பணிக்கு சென்று வருவதாகவும் மிக்க மகிழ்ச்சியுடன் கூறினார்கள். அப்பெண்ணை என்னுடன் பேச வைத்தும் ஆசி பெற்றனர். அவர்கள் தங்கள் அளவு கடந்த சந்தோஷத்தை எனக்கு எப்படி தெரிவிப்பதென புரியாமல் திக்குமுக்காடியதை என்னால் உணர முடிந்தது. இந்தியா வரும்போது என்னை சந்திப்பதாகவும் கூறி நன்றியினை பகிர்ந்தனர். எல்லா பெருமைகளும் நந்தீஸ்வரருக்கே என்ற வணக்கத்தோடு ஓர் இளம்பெண்ணின் வாழ்வு சீராகியது என்ற நிறைவான மகிழ்ச்சியோடு நான் இறைவனை மீண்டும் வணங்கினேன். ஓம் நம சிவாயா. ஓம் நந்தீஸ்வராயா.